கோவலன் கொல்லப்பட்ட செய்தி கண்ணகியின் காதுகளில் இடியென இறங்கியது. வெகுண்டு எழுந்தாள். கண்களில் கண்ணீர் பெருக கைகளில் மற்றொரு சிலம்புடன் பாண்டிய அரசனின் அரண்மனை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அவள் மனதின் துயரத்திற்கு அளவே இருக்கவில்லை. ஆசை கணவன் இறந்துவிட்டான் என்பதற்கும் மேல் களவன் என குற்றம் சாட்டி கொல்லப்பட்டான் என்பதே அவள் மனதில் எரியும் நெருப்பாக இருந்தது. கண்ணகி கண்களில் தீப்பொறி பறக்க அரண்மனை வாயிலை அடைந்தாள். அங்கிருந்த வாயிற்காவலனை உறுத்து நோக்கி, அரண்மனை காவலனே, அறிவற்று முறை தவறிய அரசனது வாயிற்காவலனே, ஒற்றை சிலம்பை கையிலேந்தியவளும் கணவனை இழந்தவளும் ஆகிய ஒருத்தி நினை காண வேண்டும் என்கிறாள் என்பதனை தின் அரசனுக்கு அறிவிப்பாயாக. காவலன் அவளுடைய தீப்பொறி பறக்கும் கண்களையும் கார்மேகம் படிந்தது போல சோர்ந்து நிலத்தின் மீது புரளும் கருங்கூந்தலையும் துடிதுடிக்கும் உதடுகளையும் நடுங்கும் கைகளையும் கண்டு அஞ்சினான். உடனே அரண்மனைக்குள் ஓடினான். அரண்மனை அரியணையில் மன்னரும் அரசியான கோப்பெருந்தேவியும் வீற்றிருந்தனர். சுற்றி மூத்த அமைச்சர் பெருமக்கள் பலரும் வீற்றிருந்தனர். அரசே, நின் கொற்றம் வாழ்க. நமது வாயிலில் இளமங்கை ஒருத்தி வந்து நிற்கின்றாள். அவள் எருமைத்தலை அசுரனை கொன்ற கொற்றவை அல்ல, 7 தேவதைகளில் ஒருத்தியாகிய பிடாரி அல்ல, சிவபிரானை நடனம் செய்வித்த பத்திரகாளி அல்ல, அச்சம் தரும் காட்டையே தன் வாழிடமாகக் கொண்ட காளி அல்ல. அவள் மிக கோபம் உடையவள் போலவும் ஆவேசம் கொண்டும் காணப்படுகிறாள். மேலும் அழகிய பொன் வேலைப்பாடமைந்த சிலம்பு ஒன்றை கையில் பிடித்திருக்கிறாள். அவள் தன் கணவனை இழந்தவளாம். நின்னை காண வந்திருக்கிறாள் மன்னா என்று கூறி பணிந்தான். இதை கேட்ட நெடுஞ்செழிய பாண்டியர், அப்படியா, அவளை இங்கே வரவிடு என்றான். உடனே காவலன் காற்றென பறந்து கண்ணகியைக் கண்டு, தாயே, உனக்கு அனுமதி கிடைத்தாயிற்று என்று உள்ளே அழைத்துச் செல்ல ஆயத்தமாகும் முன்னரே அவள் சீறி பாய்ந்து அரண்மனை மண்டபத்தில் பிரவேசித்தாள். பாண்டிய அரசன் கண்ணகியை கனிவுடன் நோக்கி, அம்மையே, கண்களில் நீர் சொரிய மிகுந்த துக்கம் உடையவளாய் இங்கு வந்து நிற்கும் நீ யார்? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேசக் கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்? உடனே கண்ணகிக்கு அடக்க முடியாத கோபம் வந்தது. ஆராய்ச்சி அறிவு அற்ற அரசனே, ஒரு புறாவினுக்காக தன் உயிர் கொடுத்த சிபியும் தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெரும் கதையை நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள் நானே. கண்ணகி ஆவேன் நான். ஆம், உனக்கு காலனாகப் போகும் கண்ணகி ஆவேன் நான். என்ன, எனக்கு காலனாகப் போகிறாயா? ஹா ஹா ஹா, சரி இருக்கட்டும். உன் முறையீடு என்னவோ? கேள்வி கேட்க வந்த கண்ணகியை கேலி செய்த பாண்டியனுக்கு என்ன ஆனது? கண்ணகி கேட்கப் போகும் கேள்விகளை எதிர்கொள்வாரா பாண்டியர்? அடுத்து வரவிருக்கும் பரபரப்பான காணொளிகளை தவறாமல் பார்க்க இணைந்திருங்கள் உங்கள் Pokkisham Spot சேனலுடன்.